நாளை நம்ம கேப்டன் vijayakanth முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. dmdk கட்சி சார்பாக அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை வெகு விமர்சனையாக கொண்டாட இருக்கிறார்கள். அதனால் பகைமையை மறந்து எந்தவித வெறுப்பும் இல்லாமல் இந்த நினைவு நாளுக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என பிரேமலதா vijayakanth அழைப்பு விடுத்திருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் vijayakanth பற்றி பல செய்திகள் நினைவுபடுத்தப்பட்டு வருகிறது. சினிமாவில் பெரிய ஆளுமையாக இருந்தவர் கேப்டன் vijayakanth அவர்கள். சிறந்த தலைமை பொறுப்பாளருக்கு உகந்த மனிதராகவும் இருந்திருக்கிறார். எங்கும் தவறு நடக்கக்கூடாது என்பதில் கவனமாகவும் இருப்பவர். அப்படியே நடந்தாலும் அதை தட்டி கேட்கும் முதல் ஆளாக இருந்திருக்கிறார் நம் கேப்டன் vijayakanth அவர்கள். இந்த நிலையில் நடிகர் ramki vijayakanth பற்றி ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். ஊமை விழிகள் படத்தில் vijayakanth தீனதயாளன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். அந்த படத்தில் ramki உதவி இயக்குநராக பணிபுரிந்தாராம். அப்படி இருவருக்கும் ஆரம்ப காலம் முதலே நல்ல நட்பு இருந்து வந்ததாக கூறினார் ramki. அந்த படத்திற்கு பிறகு செந்தூர பூவே படத்தில் ramki ஹீரோவாகவும் vijayakanth கேப்டனாகவும் நடித்திருந்தார். செந்தூர பூவே படத்திலிருந்து தான் vijayakanthக்கு கேப்டன் என்ற பெயர் வந்ததாக ramki கூறினார். அந்த படத்தின் போது இரண்டு காமெடி ஆர்டிஸ்டுகள் ஷாட் இல்லாத சமயம் கடற்கரை ஓர மணலில் படுத்தபடி பேசிக் கொண்டிருந்தார்களாம். அருகே செந்தூர பூவே படப்பிடிப்பும் நடந்து கொண்டிருந்ததாம். ramki vijayakanth சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கி கொண்டிருந்தார்கள். இந்த நகைச்சுவான நடிகர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நான்கு பேர் குடித்துவிட்டு கலாட்டா செய்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த நகைச்சுவை நடிகர்களில் ஒருவர் இவர்களை தட்டி கேட்டு அடித்து துரத்தி விட்டாராம். சிறிது நேரத்திலேயே ஒரு பெருங்கூட்டத்தை அந்த கும்பல் படப்பிடிப்பு நடக்கும் இடத்திற்கு அழைத்து வந்து கலவரம் செய்திருக்கிறாங்க. அங்கு இருந்த லைட் ஒவ்வொன்றையும் அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். உடனே vijayakanth அருகில் இருந்த ஒரு பெரிய லைட் கம்பியை எடுத்து சுத்தி சுத்தி அந்த கும்பலுக்குள் புகுந்த அனைவரையும் துவம்சம் செய்தாராம். இதை உண்மையிலேயே நடந்த சண்டை என ramki கூறினார். இதை அறிந்ததும் radha ravi அவரை பஞ்சாயத்து செய்து கடைசியில அந்த கும்பலையே இவர்கள் நடத்தும் படப்பிடிப்பிற்கு பாதுகாப்பாக இருக்க வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பெரிய அளவுல நடந்ததா ramki கூறியிருக்கார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.